அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் எல்லாம் நன்மைக்கு நல்லதையே நினைங்க நல்லதையே செய்யுங்க உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க எப்போவுமே தனக்குன்னு யோசிக்காம பல விஷயங்களில் நேர்மையை கடைபிடித்து மற்றவங்களுடைய நலனுக்காக பாடுபட்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படிங்க இருக்குது கடவுள் முன்னாடி நீங்கள் என்ன தான் மண்டி சரிங்க நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் நடந்தே தீரும் உடனே பயந்துடாதீங்க சுகவாசியாக மாற உங்கள் வாழ்க்கையே வளமாக மாறப்போகுது அது என்னென்ன அப்படிங்கிறத தெளிவாக விரிவாக பார்க்கலாங்க இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வெளிச்சம் பிறக்க போகுதுங்கிறத நம்பிக்கையோடைய இந்த வீடியோ பதிவு பாருங்கள் அந்த வகையில் இந்த மாதம் வைகாசி பிறந்தாச்சு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அற்புதமான மாதம் ஒவ்வொரு மாதமும் ஸ்பெஷல் தான் இருந்தாலும் இந்த வைகாசி மாதத்துக்கு கூடுதல் ஸ்பெஷல் இருக்குங்க அது என்னன்னு பார்த்தோம்னா வேதம் புராணம் இதெல்லாம் போற்றக்கூடிய மாதமா இந்த வைகாசி மாதம் இருக்குங்க நம்ம எல்லாரும் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்கக்கூடிய வரம்னு பார்த்தோம்னாக்கா ஆயுள் அதிகமாகணும் செல்வம் வேணும் புத்திர பேரு வேணும்னு சொல்லிட்டு அந்த மூன்று விஷயங்களும் அழிக்கக்கூடிய மாதம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வைகாசி மாதம் மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யார் ஒருத்தங்க தானம் தர்மம் செய்கிறீங்களோ அந்த விஷயங்கள் பல மடங்கு பல ஜென்மங்களுக்கு உங்களுடைய தலைமுறையை வந்துட்டு காக்குங்க அந்த அளவுக்கு பலன் தரக்கூடிய மாதம் அதாவது முக்கியமான ஒரு விஷயம் என்னக்கா இந்த மாதத்தில்தான் தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்து அமுதம் வெளிப்பட்ட மாதங்க அதாவது அமிர்தம் வெளிப்பட்டது ஏகாதசி அன்னைக்கு இறைவன் அதை காத்தது துவாதசி அன்னைக்கு தேவர்கள் அமுதத்தை உண்டது வந்து பாத்தினாக்க திரையோதசி அன்னைக்கு ஸோ இந்த நாட்களில் முக்கியமா இந்த வைகாசி மாத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினங்களில் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி துவாதசி திரையோதசி இந்த தினங்களில் யார் ஒருத்தங்க தான தர்மம் செய்றீங்களோ அதன் காரணமா அதீத பலன்களை நீங்க பெற முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் புரிஞ்சுதுங்களா இத்தனை நாள் வரைக்கும் நான் எதுவும் பெருசா வந்து தான தர்மம் செஞ்சதில்லை மேடம் அப்படின்னு சொல்றவங்களா இருந்தாலும் சரி இந்த நாட்களில் உங்களால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யுங்க நன்மைகள் உண்டு அதுவும் பல தலைமுறைக்கு புரிஞ்சுதுங்களா ஒவ்வொரு மாதமும் சிறப்பு தான் ஒவ்வொரு மாதத்துலேயும் நிறைய கிரகநிலையோட மாற்றம் தான் இருக்கும் மேற்கொண்டு இன்னொரு சிறப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்துல இருக்குது அதாவது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் தான் நம்மளுடைய ஆறு முகம் கொண்ட முருக பெருமான் அவதரித்தார் முருகப்பெருமானுக்கு விசாகம் தான் அதன் காரணமாதான் நம்ம முருகப்பெருமான விசாகன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சொல்லி அழைக்கிறோம் சோ இப்பேற்பட்ட ரொம்பவே வந்துட்டு அற்புதமான படங்களை கொண்ட இந்த வைகாசி மாதம் நமக்கு எப்படிங்க இருக்கு இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய திருகநலையுடைய அமைப்பின் காரணமாதான் நமக்கு நல்லதும் கெட்டதும் அந்த வகையில தான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலையோட மாற்றத்தை ஃபஸ்ட் தெரிஞ்சுக்க நவ கிரகங்களின் முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷபராசிக்கு மே பதினான்காம் தேதி பேச்சு ஆயிடுற சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தில் சஞ்சரிக்கூடிய இந்த வைகாசி மாதத்துல அங்க ஏற்கனவே சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் கூட இணைவதன் காரணமா குரு ஆதித்ய யோகம் உருவாகுது இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சிறப்பானது ஒன்றுதான் அதே போல ரிஷப ராசியில அதிபதியான சுக்கர பகவான் ரிஷபத்திலேயே பயிற்சியாகி ஆட்சிக்கு அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் இருக்கும் அடுத்ததான் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய பயிற்சியும் ஒன்பதாவதாக புதன் ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாரு இதனால பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்க போகுது ஒரு சில ராசிகளுக்கு சாதகமும் ஒரு சில ராசிகளுக்கு கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கிற மாதிரி தான் இருக்கும் இருந்தாலும் எல்லாமே நல்லது தானே ஒரு நல்ல விஷயத்தோடைய அருமை தெரியணும் அப்படின்னாக்க இதை ஒரு கெட்ட விஷயம் நடக்கணும் அப்படிதாங்க சரிங்களா எப்படி இருந்தாலும் சரி உங்களுக்காக நாங்கள் எப்போவும் உங்களுக்கு துணையாக இருக்கோம் உங்களை வழிநடத்த உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை வணங்கி இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணுறோம் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதாக்க வீடியோக்கு லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மேலும் பிடிச்சதாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க அந்த வகையில் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் நம்முடைய ராசியில் பத்தாம் இடத்துல இருப்பது சுய தொழிலை மேம்பாடு அடைய செய்யுங்க சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களாக இருந்தீங்கனாக்க உங்களுடைய தொழில் மேம்பாடு அடையுங்க மேலும் இவருடைய பத்தாம் இட அமர்வு அப்பா மூலம் பண வரவை அதிகரிக்க செய்யுங்க தன லாபாதிபதி புதன் பகவான் நம்மளுடைய ராசியில சூரிய பகவான் கூட அதே பத்தாம் இடத்துல இருப்பது தொழிலில் லாபத்தையும் வங்கி சேமிப்பையும் அதிகரிக்க செய்யுங்க அடுத்ததா மூன்றுக்கும் பத்துக்கும் உடைய சுக்கர பகவான் லாபத்துல நிற்பது பெண்கள் மூலமாக யோகத்தை தருங்க உல்லாச பயணம் செல்வதற்கான வாய்ப்பும் இருக்கு அடுத்ததா யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் சூரிய பகவான் கூடியும் புதன் பகவான் கூடியும் சேர்க்கையில இருப்பது பணம் பதவி பட்டம் அந்தஸ்து கௌரவம் ஆகியவற்றை அதிகரிக்க செய்வாருங்க அடுத்ததா பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதி குரு பகவான் விரயத்துல நிற்பது பூர்வீக சொத்துக்களை விற்க வேண்டிய சூழ்நிலையை தருங்க ஏதாவது ஒரு வகையில எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் தருவாருங்க அடுத்ததா ஆறுக்கும் ஏழுக்கும் உடைய சனி பகவான் உங்களுடைய ராசியில நான்காம் இடத்துல நிற்பது அம்மாவுடன் கருத்து வேறுபாட்டை உண்டாக்குங்க இதுவே கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனையும் உண்டு பண்ணறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அடுத்ததா பாம்பு கிரகங்கள் நிழல் கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் இரண்டாம் இடத்துல நிற்பது குடும்பத்துல குழப்பத்தை பண வரவுல தடையும் தரக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கு அடுத்ததா எட்டுல கேது பகவான் நிற்பது வாகன விபத்தை உண்டாக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு என்ன மேடம் எல்லாம் நல்லதா சொல்றீங்க இதெல்லாம் கொஞ்சம் அது அப்படிதாங்க பாம்பு கிரகங்களை பொறுத்த வரைக்கும் நிழல் கிரகங்கள் இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்க மத்த கிரகங்கள் சப்போர்ட்டிவா இருக்கிறப்ப இவங்க வந்துட்டு ஆட்டம் காட்டுவாங்க இவங்க வந்து சப்போர்ட்டிவா இருக்க மற்ற கிரகங்கள் வந்துட்டு கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் பெருசா பாதிப்பு இருக்காது ஸோ இவங்களுடைய அமர்வு கொஞ்சம் நம்மளுக்கு வந்து எச்சரிக்கை ஊட்டக்கூடிய விதத்தில் தான் அதற்கான தீர்வையும் நாங்க உங்களுக்கு சொல்றோம் கவலையே படாதீங்க புரியுதுங்களா உங்க கூட நாங்க இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு தடை தாமதமும் எந்த ஒரு கஷ்டநஷ்டத்தையும் வரவே விடமாட்டோம் புரிஞ்சதுங்களா இப்ப நான் சொல்லியிருக்கிறது ஒவ்வொரு கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கு அவங்களுடைய அமர்வின் காரணமா நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் அப்படின்னு பொதுபடியா நான் சொல்லியிருக்கேன் சரிங்களா அது ஒரு பக்கம் இருக்கட்டும் அடுத்த பலன்களை தெளிவா பாக்குறப்போ உங்களுக்கு எது எது பொருந்தும் அப்படிங்கிறத நீங்க தெளிவாகவும் விரிவாவும் பாத்துக்க முடியும் இதை தாண்டி இன்னொரு விஷயம் இந்த வைகாசி மாத்த வரைக்கும் வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி காலையில ஆறு மணி நாற்பது நிமிடத்துல இருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயங்கள்லையும் கவனமாக இருக்கணும் சந்திரன் அஷ்டமம் ஆகிறக்கூடிய காலங்களில் நமக்கு எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெளிவாக தெரியும் இல்லையா ஸோ இந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க இப்போ நட்சத்திர பலங்களை பார்ப்போம் பொதுவாகவே சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் இவங்க மூன்று பேரும் சேர்ந்தது முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் கேது மற்றும் சூரியனுடைய அம்சத்துல பிறந்த உங்களுக்கு தெய்வ அருளும் ஈடற்ற சக்தியும் இருக்குதுங்க பிறவியிலேயே சோ இப்ப பிறந்திருக்கக்கூடிய இந்த வைகாசி மாதம் உங்க நிலையில முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா இருக்கும் நல்ல வார்த்தை சொன்னீங்க மேடம் இன்னும் கொஞ்சம் தெளிவா நல்லதே சொல்லுங்க அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறது எனக்கு தெரியுது அது ஒரு பக்கம் இருக்கட்டும் மகம் நட்சத்திரக்காரங்களே இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லுங்க ஓம் கேது பகவானே போற்றி போற்றினும் மேடம் என்ன மேடம் சொல்றீங்க பாம்பு கிரகத்தை போய் வழிபாடு செய்ய சொல்றீங்க அப்படின்னா நீங்க வணங்குங்க நான் சொல்றேன் சரிங்களா ஸோ இந்த வைகாசி மாதத்தில் கேது பகவானுடைய அருள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா நம்ம முன்னாடி சொன்னலையே நம்ம பொது பலனை பார்க்குறப்ப ராகுவும் கேதுவும் தான் நமக்கு கொஞ்சம் எச்சரிக்கை கூட்டக்கூடிய விதத்தில் இருக்காங்க அந்த வகையில் மகம் நட்சத்திரத்துக்கு இவரால் பாதிப்பு இருக்கு ஸோ அவரை சரி செஞ்சிட்டோம்னா நமக்கு பிரச்சனை கிடையாது இல்லையா ஸோ இப்போ சொல்லுங்கள் ஓம் கேது பகவானே போற்றி போற்றி அவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்கிறது மட்டும் இல்லாமல் கம்மன் பாக்ஸ்லேயும் பதிவிடுங்க ஏன்னா அது பதிவிடும் பொழுது நீங்கள் என்ன வேண்டுனும் தெரியுங்களா கேது பகவானே நான் தெரிஞ்சோ தெரியாமலோ எதாவது நான் பாதிப்புகள் செஞ்சுருந்தா தயவு செஞ்சு என்னை வந்து பாதிக்கடையாக செஞ்சுருங்க ஆல்ரெடி நான் ரொம்ப நொந்து போய் இருக்கேன் என்னோடய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றத்தை கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க இல்லை அது பாதிப்பை கொடுக்காம ஒதுங்கிக்கோங்க இப்படி தான் உங்களோட வேண்டுதல் இருக்கணும் புரியுதுங்களா ஸோ மகம் நட்சத்திரக்காரர்களே வேண்டியாச்சா சரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சக்கர வியூகத்தில் சிக்கிக்கொண்டு தடுமாறுவது போல இரண்டுல இருக்கக்கூடிய கேது எட்டுல இருக்கக்கூடிய ராகு ஏழில் இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தில் இருக்கக்கூடிய குரு என நான்கு பக்கமும் கிரகங்கள் உங்களை சுற்றி வளைத்து கொண்டுள்ள நிலையில உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் பத்தில் சஞ்சரித்து உங்களை வெளியில் கொண்டு வர உள்ளார் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை நான் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வழிபாடு செய்யுங்க வழிபாடு செய்யுங்கன்னு ஏன் சொன்னேன்னு தெரியுதா இப்போ நாலு பக்கம் நாலு கிரகங்கள் சுத்தி வளைச்சாலும் உங்களுக்கு ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களை வந்து அப்படியே தூக்கிட போற ஒன்றுமே இல்லை நாலு பக்கம் ஒரு நாலு சிறுத்தை நம்மளை சுற்றி வளைச்சிருச்சு எந்த பக்கம் கூட்டினாலும் சிறுத்தை இது பண்ணிவிடும் ஒரே வழி உங்களை அப்படியே அந்த இடத்துல இருந்து மேலே தூக்கணும் அந்த வேலையை தான் சூரிய பகவான் பத்தாம் இடத்துக்கு வந்து செய்ய போறார் உங்களுடைய ராசிநாதனுடைய சஞ்சார நிலை உங்களுடைய நிலையை உயர்த்தும் வியாபாரத்தை தொழில விரிவு செய்யக்கூடிய உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும் வெளியூர்லயும் புதிய கிளைகளை தொடங்குவீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்களா ரெண்டு கடை வைக்கலாம் ஒரு பிரான்ச் இருக்கா ரெண்டு பிரான்ச் வைக்கலாம் இப்படி உங்க தொழில வந்து விரிவுபடுத்திக்கிட்டே போவீங்க அதுக்கு துணியா உங்களுடைய ராசிநாதன் துணை புரிவார் சொந்தமா தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ஓகே நான் அப்படி இல்லை மேடம் சொந்தமாக தொழில் செய்கிற அளவுக்குலாம் எனக்கு தெம்பு இல்லை பண வசதி கிடையாது நான் வந்து சாதாரண ஒரு பணியாளர் வேலை தான் இருக்கேன் டெய்லி விஜஸ் தான் நான் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வேலையில் கவனமாக செயல்படுவது ரொம்ப அவசியங்க என்ன மேடம் சூரிய பகவான் வந்து தொழில் மட்டும் மட்டும்தான் சாதகமாக இருப்பாரா அப்படின்னா அப்படி இல்லைங்க பணியை பொறுத்த வரைக்கும் அதாவது அதிகாரம் பண்ணக்கூடிய இடத்துல இருந்தால் உங்கள் தலை தப்பிக்கும் அதிகாரத்துக்கு கீழே இருக்கீங்க அப்படின்னா சில பல பிரச்சனைகளை நீங்க சந்திக்க வேண்டியிருக்கும் அது எது மாற்ற முடியும் அப்படின்னாக்க கவனக்குறைவு இல்லாமல் இருந்தா போதும் சாதாரணமா அப்படியே கடினமா உழைப்பீங்க அப்போ உங்களை யாரும் கவனிக்க மாட்டாங்க சின்னதா கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க அதை பெருசா பண்ணி இதை நிறைய அனுபவிச்சிருப்பீங்க சிம்ம ராசி அன்ப உண்மைதானே உண்மை நினைச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க தெறிக்க தெறிக்க உழைச்சி ஓடா தேஞ்சிருப்பீங்க பேசவே மாட்டான் யாரும் மதிக்க மாட்டான் சின்னதா ஒரு தப்பு செஞ்சுருப்பீங்க அதை பெருசு பண்ணி நீங்க செஞ்ச மொத்த வேலையும் காலி பண்ணிருவாங்க சோ தான் சொல்ற கவனமா இருங்க பணிகளில் அடுத்ததான் வியாபாரம் தொழிலையும் கூடுதல் கவனம் தேவை புதிய முதலீடுகள் ஏதாவது செய்கிறீங்களா அதுக்கு முன்னாடி பல முறை யோசிக்க வேணும் அவன் சொன்னா இவன் சொன்னான் செஞ்சப்பா நல்ல லாபம் வருதுப்பா அப்படிப்பா இப்படிப்பான்னு சொல்லிட்டு உங்களை காலி பண்றதுக்கு ஆயிரம் யோசனை சொல்லுவான் இருக்கக்கூடிய தொழிலை பார்த்துக்கிட்டு போங்க புதுசாக வேற எந்த ஒரு தொழிலையும் முதலீடு பண்றது வேண்டாம் சரியா சனி பகவான் ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால நட்பு வட்டாரத்துல வீண் பிரச்சனைகள் உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு கூட்டு தொழில் செய்றீங்களா நெருக்கடிகள் உண்டாகும் இந்த காலத்துல பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல அனுசரிச்சு செல்வதன் வழியாக உங்களுடைய சங்கடங்கள் தீரும் பொன் பொருள் சேர்க்கை உண்டு பண வரவு திருப்திகரமாக இருக்கும் சிலருக்கு புதுசாக சொத்து வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது பெண்களாக இருக்கீங்களா இந்த காலகட்டத்தில் ரொம்பவே கவனமாக செயல்படுவது நன்மையை உண்டாக்கும் அடுத்தா வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் தீரும் முக்கியமாக நீங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும் இல்லைன்னா பேச்சுகள் மூலம் வீண் பிரச்சனைகள் வரும் ஓகேங்களா நீங்கள் ஒன்று சொல்ல அது வேற மாதிரி டெலிவரி ஆகும் நம்ம சொன்னதை வந்து நம்மளுக்கே தெரியாமல் திருச்சி புழிச்சி எதாவது ஒன்று பண்ணி தாழி பண்ணிடுவாங்க நம்மளை ஏண்டா வயத்திறந்தன்ற அளவுக்கு நம்மளை சங்கடத்தை கொண்டு வந்து விட்டுருவாங்க ஸோ அதனால பேச்சுக்கள்ல நிதானம் இருக்கட்டும் நம்ம என்ன பேசுகிறோங்கிறதுல உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கட்டும் முக்கியமாக சொல்கிறேன் உங்களுக்கு ஒரு மாதிரி இவங்க இடத்தில் கொடுக்குற மாதிரி இருக்காங்களா கிட்ட பேச்சை வச்சுக்கவே வச்சுக்காதீங்க தயவு செஞ்சு ஒதுங்கிடுங்க ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கும் விவசாயிகளா இருக்கீங்களா உங்களுடைய சங்கடங்கள் விலகும் விளைச்சல் அதிகரிக்கும் நீங்க எதிர்பார்த்த வருமானம் வருங்க அரசியல்வாதிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு முயற்சிகள் தள்ளி போகும் முக்கியமா அரசியல்வாதிகள் எந்த ஒரு செயலை சேர்ந்தாலும் சரி யோசிச்சு செயல்படுங்க ரொம்ப நல்லது மாணவர்கள் உங்களுடைய நீண்ட நாள் முயற்சிக்கு பின் விரும்பிய கல்லூரியில சேருவீங்க அடுத்ததான் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சந்திராஷ்டம் அப்படின்னாக்க வரக்கூடிய ஜூன் மாசம் ரெண்டு மூணு இந்த நாட்கள்ல கவனமா இருக்கணும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு எடுத்துருந்தாக்கா மே பதினாறு பத்தொன்பது இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டு ஜூன்ல ஒன்று மற்றும் ஏழு அப்புறம் பத்து இந்த நாட்கள்ல சுபகாரியங்கள் தொடங்க ரொம்பவே நல்ல நாட்கள் இதை பயன்படுத்திக்கோங்க சரிங்க மேடம் நிறைய விஷயம் பேசியிருக்கோம் கொஞ்சம் மாதிரி கொஞ்சம் மாதிரி தான் சொல்லியிருக்கீங்க அப்படின்னாக்கா அப்படி கிடையாதுங்க நம்ம பயம்புறுத்த கிடையாது பின்னாடி நடக்கிறது முன்னாடி எச்சரிக்கை உணர்வு தான் நம்ம தூண்டிட்டு இருக்கோம் அந்த வகையில பரிகாரம் எடுத்துக்கிட்டாக்கா மகா நட்சத்திரக்காரர்கள் கேது பகவானை தினமும் வழிபட நன்மைகள் உண்டாகும் புரியுதுங்களா அடுத்தா பூரம் நட்சத்திரக்காரர்கள் சுக்கிரன் சூரியன் அம்சத்துல பிறந்த உங்களுக்கு எதிலும் வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் பொதுவாவே இருக்கும் பிறவிலே உங்களுடைய குணம் அதுதான் நீங்க எதிர்பார்த்த நன்மைகளை அடையும் மாதமாக வைகாசி மாதம் இருக்குங்க பொதுவா நிறைய விஷயங்கள் நம்ம ரொம்ப தெளிவா பேசுவோம் இப்போவும் தெளிவா தான் பேச போகிறோம் நான் கொஞ்சம் ஷார்ட்டா சொல்றேன் தப்பா எடுத்துக்காதீங்க சரிங்களா ஏன்னா வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக போயிடும் பார்க்குற உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் முகம் சொல்லிக்கிற மாதிரி கூட ஆயிடும் சரிங்களா உங்களுடைய நட்சத்திர நட்சத்திர நாதன் நாதன் உங்களுடைய மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் வெளியூர் பயணம் லாபத்துல முடியுங்க இருந்தாலும் பணியாளர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பணிகள்ல கவனமா இருப்பது அவசியம் சிலர் அதிகாரியின் கண்டிப்பிற்கு ஆளாக நேரம் உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு அடுத்தா பத்தாம் இடத்துல குரு சஞ்சரிப்பதுனால வேலையில நெருக்கடி அதிகரிக்கும் பத்தாம் இடத்துல குரு இருக்கிறது பதவி பறி போகக்கூடிய காலம்னு நமக்கு தெரியும் இருந்தாலும் கவனம் ஒன்றுதான் நமக்கு மிகப்பெரிய ஆயுதம் அந்த தான் சொல்றேன் உங்களுடைய வேலைகளில் கவனம் இருக்கும் எந்த துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரி கவனமா இருங்க அடுத்தா தேவையற்ற பிரச்சனைகள் தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அடுத்தா எட்டுல இருக்கக்கூடிய ராகுவாழ எதிர்பாராத பிரச்சனைகள் தேடி வரும் பணியாளர்கள் இந்த காலத்துல ரொம்பவே கவனமாக செயல்படுவதால சிக்கல்கள்ல இருந்து விடுபடலாம் கும்ப சனியால குடும்பம் நண்பர்கள் இடத்துல சங்கடங்கள் தோன்றும் மனசுல குழப்பம் அதிகரிக்கும் பெண்களா இருந்தீங்கனாக்க மாதத்துடைய முற்பகுதியில சாதகமாகவும் பிற்பகுதியில பொருளாதார ரீதியா நெருக்கடிகள் தோன்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு இதுக்கு என்ன மட பண்ணட்டும் அப்படின்னாக்கா முற்பகுதியில் சாதகமாக இருக்கு இல்லையா அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பணத்தை சேமிச்சு வச்சுக்கோங்க பிற்பகுதியில நம்மளை வந்து சமாளிக்க முடியும் அடுத்ததான் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும் நோய்கள் எல்லாமே சிகிச்சையினால சரியாகும் அடுத்ததா அரசியல்வாதிகளுக்கு மற்றவர்களை அனுசரிப்பதுடன் எதிர்மறை சிந்தனைக்கு இடம் தராமல் இருக்கணும் ஒருவேளை நம்ம பதவி பறிப்போயிடுமோ ஒருவேளை அப்படி ஆகிடுமோ இப்படி ஆகிடுமோ இப்படி எந்த ஒரு சிந்தனையும் வேணாம் உங்க வேலையை நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டே போங்க முக்கியமாக உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி அவங்க மேலே ஒரு கண்ணோட்டம் இருக்கட்டும் உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் இருக்கட்டும் எந்த விஷயத்த இருந்தாலும் சரி யோசித்து செயல்படுங்க விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த வருமானம் உண்டு கலைஞர்களுக்கு மாத முற்பகுதி யோகமாக இருக்கும் மாணவர்களாக இருக்கீங்களா உங்களுடைய மேல் கல்விக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூன் மூணு மற்றும் நாலு இந்த நாட்கள்ல இருங்க அதிர்ஷ்டமான நாட்கள் மே பதினஞ்சு பத்தொன்பது இருபத்தி நான்கு இருபத்தி எட்டு மற்றும் ஜூன் ஒன்று ஆறு பத்து இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகள் செய்ய உகந்த நாள் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க வாராகி அம்மனை வழிபட உங்களுடைய சங்கடங்கள் அனைத்தும் விலகும் ஓகேங்களா அடுத்ததா உத்திரம் ஒன்றாம் பாதம் சூரியனின் நட்சத்திரத்திலும் ராசியிலும் பிறந்த நீங்கள் அனைத்திலும் முதன்மையாக இருப்பீங்க வைகாசியில உங்களுடைய நட்சத்திர நாதன் வந்து பத்தாம் இடத்துல சஞ்சரிப்பதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும் தொழிலையும் விரிவு செய்வீங்க வியாபாரத்துல போட்டியாளர்களால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் விலகும் பணியாளர்களுக்கு இடமாற்றம் உண்டாகும் அடுத்த சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் குருவினுடைய சஞ்சார நிலைகள் எல்லாமே சாதகமாக இல்லை இதன் காரணமா நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நடைபெறுவதில் சில நெருக்கடிகள் தோன்றும் இருந்தாலும் குருவின் பார்வையால் உங்களுடைய குடும்பம் சுக சத்ருஸ்தானத்தில் பதியறதுனால குடும்பத்தில் அமைதி இருக்கும் பண வரவும் குரு பகவானில் உண்டு சந்தோஷம் அதிகரிக்கும் நோய்களும் எதிர்ப்புகளும் விலகும் நாலா பக்கமோ எப்படி சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் குரு பகவான் இவங்களுடைய அமைப்பு சரியில்லைனாலையும் குரு பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் தான் இருக்காரு இப்போது கூட்டத்தில் நாலு பேர் நம்மளை அடிக்கிறான் அப்படின்னா அதில் வந்துட்டு மூணு பேர் ஃபோர்ஸாக அடித்தாலையும் ஒருத்த வந்து அடிக்க மாட்டான் சரி இருந்தாலும் என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்துட்டுமே அப்படின்னு சொல்லி அடிப்பான் பத்தியா அந்த மாதிரி தான் இருக்கு ஆனால் அவன் அடிக்கிற மாதிரி தான் செய்வான் அப்படி தான் குரு பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு உங்களுடைய சந்தோஷத்துக்கு அவர் வந்து ஒரு நாளும் தடையாக இருக்க மாட்டார் அடுத்ததான் பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா எந்த ஒரு செயலை செய்யறதுலயும் சரி அமைதி காப்பது ரொம்ப அவசியம் தாட்பூட் தஞ்சாவூர்னு செஞ்சோம் அப்படின்னாக்க நமக்கு பிரச்சனைகள் உண்டு இந்த காலத்துல நிதானத்தை கடைப்பிடிப்பது ரொம்ப நல்லது புரிஞ்சா அரசியல்வாதிகளா இருக்கீங்களா இது வரைக்கும் இருந்த செல்வாக்குல மாற்றம் ஏற்படும் ரொம்பலாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிலைமை மோசமா போகாது கொஞ்சம் இருக்கக்கூடிய செல்வாக்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னாக்கா உங்களுடைய பேச்சுகள்ல கவனம் தேவை எந்த ஒரு விஷயத்த செய்யறதாலும் சரி புதிய முயற்சிகள்ல ஈடுபடுறதாலும் சரி முன் யோசித்து செயல்படுவது நல்லது பணியாளர்கள் அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாக நேரும் உடன் பணி புரிவுகளும் உங்களுக்கு எதிராக மாறுவாங்க இதனால தான் முன்னாடி நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் பணி செய்யக்கூடிய இடங்கள்ல கவனமா இருங்க புரிஞ்சுதா மேலும் இந்த நாட்கள்ல உங்களுக்கு எச்சரிக்கை தேவை விவசாயிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு விளை பொருட்களுக்கு நீங்க எதிர்பார்த்த விலை கிடைக்கும் மேற்படிப்பிற்காக மாணவர்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தரும் மேலும் இந்த நாட்கள்ல பொறுத்திருக்கும் சந்திராஷ்டமம் அப்படின்னு ஜூன் நாலு ஐந்து இந்த நாட்கள்ல ரொம்ப கவனமா உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் எடுத்துக்கிட்டாக்கா மே பத்தொன்பது இருபத்தி எட்டு ஜூன் மாசத்துல ஒன்று மற்றும் பத்து இந்த நாட்கள்ல சுபகாரியங்கள் செய்ய உகந்த நாள் உங்களுக்கு பரிகாரம்னு எடுத்துட்டுனாக்கா கட்டாயம் சூரிய பகவானுடைய வழிபாடு உங்களுக்கு மன நிம்மதியை உண்டாக்கும் இந்த வீடியோ பத்தியை பார்க்க கூட இந்த தருணத்துல கூட சொல்லலாம் தவறே கிடையாது ஓம் சூரிய பகவானை பொற்றி போற்றி என் வாழ்க்கையில ஒளியேற்றி வைங்க அப்படின்னு வேண்டிட்டு இந்த வீடியோ பதிவை பார்த்து முடிச்சுட்டு எந்தெந்த மாதிரியான விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா இருக்கணும் எந்தெந்த மாதிரியான விஷயங்களை நீங்க தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிறத ஒரு தெளிவு வச்சுக்கோங்க எல்லாமே நல்லதாகவே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு முடிச்சுக்கிறேங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்